ஹாய் நண்பர்களே, ஈவினிங் ஆறு மணி ஆச்சு. நானும் என்னோடய மால்தீவியன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் சேர்ந்து இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் போய் Ifthar முடிக்கலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா இங்கே வந்து இப்போது நோன்பு சமயம்னால காலையில் எதுவுமே ரெஸ்டாரண்ட்லாம் திறக்க மாட்டாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு அப்புறம் தான் திறப்பாங்க. அதுவும் இந்த Ifthar டைமில் இஃப்தாரோட தான் ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலான்னு முடிவு பண்ணோம். ஏன்னா Ifthar டைமில் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மெனுவெல்லாம் வச்சுருப்பாங்க ஸ்பெஷலாக. ஏற்கனவே எங்கள் மெனுவை நாங்கள் சொல்லி ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் போகும்போது எல்லாம் ரெடியாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் எங்கள் ஐலண்டில் உள்ளதான் கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து ஒரு நூற்றம்பது பேர் ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்லாம். ஏசி ரூம் உண்டு, எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே உண்டு. நாங்கள் ஸ்கூலில் இருந்தும் ஏதாவது பார்ட்டி உண்டுன்னா டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து இங்கே தான் வருவோம். இங்கே கொஞ்சம் நல்ல நல்ல ஆம்பியன்ஸும் ஸ்பேஷியஸாகவும் இருக்கும் இது. ஸோ எங்களுக்கு வேண்டி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க மேலே டெரஸில் ஃபுல்லாக. இங்கே வேறு யாருமே கிடையாது. மொத்த ரெஸ்டாரண்ட்டும் எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லா சாப்பாடையும் லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா என்னென்னு பார்ப்போம்.
இந்த கிரவுண்டு பார்த்துட்டு தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட போகலாம்.
ஆஸ் யூஷுவல் டேட்ஸில் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு டேட்ஸு, வாட்டர்மெலன் ஜூஸ் வச்சுருந்தாங்க, ஒரு பைனாப்பிள் ஜூஸ் வச்சுருந்தாங்க. ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் ஜூஸ் இருந்துச்சு. கூடவே ப்ரெட்டு டோஸ்ட்டு, முட்டையில் முக்கி டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ஒரு ப்ரெட் இருந்தது. ஃப்ரைடு நூடுல்ஸ் இருந்தது. ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஜூஸு ஜூஸை எடுத்து குடித்தேன் ஃபஸ்ட்டு. முக்கியமான சாதனம் சிக்கனை கொண்டு வச்சாங்க நாங்கள் வந்த அப்புறம் தான். ஸோ அது பெஸ்ட்டாக சிக்கன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கூடவே ஆம்லெட்டும் வச்சுருந்தாங்க. சரி, வந்த வேலையை கவனிப்போன்னு நான் ஃபஸ்ட்டு ஒரு லெக் பீஸை எடுத்து என் பாட்டுக்கு வந்த டியூட்டியை சைலண்டாக பார்க்க ஆரம்பித்தேன். கூடவே ரோஷி இருந்தது. ரோஷி வந்து இங்கே எப்போதுமே ரோஷி இருக்கும். கூடவே சிக்கனும் ரோஷியும் ஜூஸும் ஒரு நல்ல காம்பினேஷன். வாட்டர்மெலன் ஜூஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா வெயில் இங்கே நல்ல வெயில், ஜூஸ் கொடுத்தா கிடச்சா குடிச்சிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஃபீலு. இந்த எக் டோஸ்டட் ப்ரெட் வந்து ஓகே, ரொம்ப வேகலை உள்ள எக்கோட வந்து பச்சை ஸ்மெல் அப்படி இருந்துச்சு. ஆனால் ஓகே, பரவாயில்ல, இனிப்பெல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லா சாப்பாடையும் டேஸ்ட்டு பார்த்துட்டு நீட்டாக சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக நிரம்பிச்சு. ஃபைனல் டச்சாக மால்தீவ்ஸில் எப்போ உள்ளது இந்த வெத்தலையும் நட்ஸும். இது வந்து இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு சாப்பாடே சாப்பிட்ட மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஃபீல் இல்லை. ஆனால் நான் இது சாப்பிட மாட்டேன், எனக்கு பல்லுக்கு செட் ஆகாது. நான் இங்கே உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக வேணும். இது இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ சாப்பாடு கொடுத்தாலும் அந்த சாப்பாடு வந்து அவங்களுக்கு இன்கம்ப்ளீட் தான். ஸோ அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீட்டாக எல்லாரும் சேர்ந்து பில்லுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வெளியே பார்த்தேன், ஏழு மணிக்கு செம்மையாக இருந்து வெளியே பார்க்குறதுக்கு ஸ்கை. அதை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது பில் வந்துச்சு. பில்லை பார்த்தா பில்லு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ருஃபியா, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. நாங்கள் ஏழு பேர் சாப்பிட்டதும். இவ்வளோ சாப்பாட்டுக்கும் இவ்வளோ ரூபா ஒர்த்தா ஒர்த்துலையா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே ஒரு ஹார்பரை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
Tata, bye bye.